ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to TAHA's Kitchen. இன்றைக்கி தஹாஸ் கிச்சனில் என்ன செய்ய போகிறோன்னா திருநெல்வேலி ஹல்வா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். நான் ஒன் டே ஃபுல்லாக இந்த மாவை வந்து பிசைஞ்சு தண்ணி போட்டு ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து இந்த தண்ணியெல்லாம் நீக்கிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா பெசரி இதில் வந்து பால்லாம் நான் எடுக்க போகிறேன். இப்போ வந்து நல்லா பிசையணும். பிசையிட்டு ஒரு ஜல்லடையில் போட்டு நம்ம வந்து எடுத்தால் திப்பி திப்பியாக வருங்க. ஸோ அதை வந்து நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரி ஒரு ஜல்லடை போட்டுருங்க. நான் வந்து தண்ணி அடிக்கிற ஜல்லடை தான் போட்டு வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட கம்பி ஜல்லடை இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு நல்லா இந்த மாவு தனியாக இந்த பால் தனியாக எடுத்துடணும். இந்த பாலில் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி போட்டு ஒரு கால் மணி நேரம் நம்ம வச்சிடணும். வச்சாக்கா கீழே வந்து மாவு மேலே வந்து தண்ணி செட் ஆகிடும். அந்த தண்ணியெல்லாம் நம்ம ஊற்றிடணும். அதோ இந்த மாதிரி ஆயிடுச்ச உடனே நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றிடலாம். நான் அப்படியே டேரெக்டாக தண்ணியை ஊற்றிட்டேன். ஸோ வந்து இந்த தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த பால் இந்த பால் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. இப்போ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு நம்ம வந்து வச்சுக்கலாம். சரிங்களா? நம்மளுக்கு எவ்வளோ கீ வேணுமோ நம்ம அவ்வளோ கீ போட்டுக்கலாம். நம்ம எவ்வளோ கீ நிறைய போடுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சர்க்கரை நம்மளுக்கு எவ்வளோ சர்க்கரை வேணுமோ நம்ம அவ்வளோ வந்து போட்டுக்கலாம். சர்க்கரை வந்து நான் கால் கிலோ போட்டு ஃபஸ்ட்டு கேரமல் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு கலர் ஆன உடனே தான் நம்ம வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு கூட கலர் வந்து சூப்பராக இருக்கும். நான் இந்த மாதிரி கேரமல் பண்ணிக்கினேன். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த பால் இதில் வந்து நம்ம போட்ட உடனே இந்த கேரமலில் ஒரு கட்டியாக பாகு மாதிரி ஆகிடும். ஸோ வந்து நீங்கள் பயப்படாதீங்க. அது வந்து சூடாக சூடாக கரையும். கரைஞ்ச உடனே ஒரு பிட்டு கூட கரண்டியில் இருக்காது. எல்லாமே வந்து நல்லா திரண்டி வரும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம கீ வந்து போட்டுக்கலாம். கீ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கலர் வந்து சேஞ்ச் ஆகும். நீங்கள் டேரெக்டாகவே பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நடுவில் நடுவில் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் வந்து நம்ம வந்து கீ போட்டுக்கினே இருக்கணும். நம்ம எவ்வளோ கீ போடுறோமோ அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் கீ போடுங்க மறந்துடாமல். அதுக்கப்புறமா சர்க்கரை, எனக்கு இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஸோ அதனால் வந்து நான் சர்க்கரை போட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே நீங்கள் கேரமல்லப்போ நீங்கள் போட்டால் கூட ஓகே. எப்படி இருந்தது, கட்டியாக இருந்தது, இப்போ எப்படி லிக்விட் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நல்லா சூடாக சூடாக கொஞ்சம் கட்டியாக மாறும். வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து இறக்கிட போகிறேன். எனக்கு இந்த ஸ்டெப்பு ஓகே மாதிரி வந்த உடனே நீங்கள் இறக்கிடுங்க. தஹாஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.